தோழியே, சகோதரியே, உன் பெண்மை ஓர் வரம். இதை உணர்ந்திருந்தால் உன் இல்லத்துக்கும் சமூகத்துக்கும் சுற்றத்துக்கும் அகிலத்துக்கும் பிரபஞ்சத்திற்குமே நீ ஒரு பொக்கிஷம். உன் பெண்மையை நேசி, உன் பெண்மையை போற்று, பெண்மையை கொண்டாடுவோம். Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அருமையான, இனிமையான, அழகான என் சகோதரர் சகோதரிகளே, மகளிர் தின வாழ்த்துக்கள். International women's day. பெண்மையை இந்த உலகமே கொண்டாடுற அளவுக்கு பெண்கள் என்ன அவ்வளோ ஸ்பெஷல்? சரி, இந்த உலகமே பெண்களை கொண்டாடுது, பெண்மையை நீங்க கொண்டாடுறீங்களா? நீங்க எவ்வளவு ஸ்பெஷல் உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கலாம் வாங்க. படைப்பின் துவக்கத்துல ஆணை படைத்த இறைவன் அவனுக்கு தகுந்த துணையை ஏற்படுத்தணும்னு பெண்ணை படைச்சாரு. அப்படி ஆணுக்கு ஒரு தகுந்த துணையாக பெண்ணை ஏற்படுத்தணும்னா ஆணுக்கு இல்லாத என்னென்ன ஆசீர்வாதங்களை எக்ஸ்ட்ராவா கொஞ்சம் அளவுக்கு அதிகமா கொடுத்து ஆண்டவர் பெண்ணை படைச்சிருப்பாரு பாப்போமா? முதலாவதாக பிசிக்கல் ஸ்ட்ரென்த், உடல் வலிமை. உடல் வலிமையை பொறுத்த வரைக்கும் நாம் எல்லாருக்குமே பொதுவாக தெரிந்தது ஆண்கள். ஆண்களுக்கு தான் உடல் வலிமை ஜாஸ்தி, ஸ்டாமினா ஜாஸ்தி. ஒரு வேலையை ரொம்ப நேரம் அதிகமா செய்ய முடியும், எவ்வளோ ஹெவி வெயிட்னாலும் தூக்க முடியும், இதெல்லாம் ஆண்களால முடியும். பிசிக்கல் ஸ்ட்ரென்த்தும் ஸ்டாமினாவும் ஆண்களுக்கு அதிகம். பெண்களுக்கு என்டியூரன்ஸ், தாங்குற சக்தி, சகிப்புத்தன்மை என்பது அதிகம். அதிகமாக பெண்களால வலியை தாங்க முடியும். பெண்களால அந்த சூழ்நிலையை சமாளிச்சுட்டு அந்த சூழ்நிலையிலேயே இருந்து தன்னால மேல வர முடியும். விடாமுயற்சியோட பெண்களால பயணிக்க முடியும். என்டியூரன்ஸ், தாங்குற சக்தி, சகிப்புத்தன்மை என்பது பெண்களுக்கு அதிகம். அடுத்ததாக இன்டெலிஜென்ஸ் கோஷியன்ட். இன்டெலிஜென்ஸ் பொறுத்த வரைக்கும் அறிவு கூர்மை பெண்களுக்கு ஆண்களை விட 3% அதிகம். ஒரு ஆணை விட பெண்ணினால 2 மடங்கு அல்லது 3 மடங்கு அதிகமாக யோசிக்க முடியும். இப்போ ஒரு விஷயத்த நம்ம கேட்டுட்டு இருக்கோம், நம்ம கிட்ட ஒருத்தர் பேசுறாங்கன்னா ஆணினுடைய மூளை எப்பயுமே லெஃப்ட் பிரெயின் தான் ஆண்களுக்கு வேலை செய்யும். இதுவே பெண்களுக்கு ஒரு மூளைக்குள்ள இருக்கிற 10 பகுதிகள் வேலை செய்யும். அப்போ ஒரு விஷயத்த கேட்கிற அந்த பெண்ணினால அந்த விஷயத்தையே 10 விதங்கள்ல 10 ஆங்கிள் பெண்களால யோசிக்க முடியும். கேட்கறது ஒரே விஷயம்தான், ஆனா அதுக்குள்ள இருக்கிற பல விஷயங்களை பல ஆங்கிள்ஸ்ல பெண்களால யோசிக்க முடியும். மூளையினோட அளவு பொறுத்த வரைக்கும் ஆண்களுடைய மூளை பெரியதாக இருக்குது, கொஞ்சம் பெருசு, வெயிட்டும் கொஞ்சம் கூட. ஆனால் பெண்களுடைய மூளையினுடைய செயல்பாடுகள், இன்டெலிஜென்ஸ் வந்து பெண்களுக்கு ஜாஸ்தி. இதே போலதான் மல்டி டாஸ்கிங்னு சொல்லுவோம். ஆணினால ஒரு நேரத்துல ஒரு விஷயத்துலதான் ஃபோக்கஸ் பண்ண முடியும், ஒரு நேரத்துல ஒரு வேலையை தான் ஆணால செய்ய முடியும். இதே பெண்களால ஒரே நேரத்துல 4-5 வேலைகளை இல்லை இன்னும் பல வேலைகளை கூட பெண்களால ஒரே சமயத்துல செய்ய முடியும். எடுத்துக்காட்டுக்கு ஹெட்செட்ல பாட்டு கேட்டுட்டே யார்கிட்ட போன் பேசிக்கிட்டே பெண்களால ஒரு பக்கம் சீரியலையும் கேட்டுட்டு இருக்க முடியும். காய் நறுக்கிட்டு பக்கத்துல இருக்க பிள்ளை ஹோம்ஒர்க் பண்ணுதா, வாசல்ல கதவு கிட்ட யாரு நடந்து போறாங்க, கிராஸ் பண்றாங்க, இல்ல பின்னாடி ஜன்னல் வழியாக என்ன சவுண்டு கேக்குது, என்ன வித்துட்டு போறாங்க, இத்தனை விஷயங்களையுமே ஒரே சமயத்துல பெண்களால செய்ய முடியும். இந்த மாதிரி மல்டி டாஸ்கிங் எபிலிட்டி பெண்களுடைய மூளைக்கு அதிகமாக இருக்குது. இதே போல ஆண்களால ஒரு விஷயத்த ஒரு நேரத்துல ப்ராப்பரா ஃபோக்கஸ் பண்ண முடியறனால ஆண்களுக்கு இந்த ஸ்பேசிங், குறிப்பாக டிரைவிங் பொறுத்த வரைக்கும் அதிகமா டிராஃபிக் இருக்கிற ரோட்னாலும் சரி, இல்ல ஒரு பார்க்கிங் ஸ்லாட்ல கரெக்டா வண்டியை போய் பார்க் பண்ணணும்னாலும் சரி, அவங்க போற ஸ்பீடோட பசங்களால ஜென்ஸ்னால அந்த இடத்துக்குள்ள மூவ் ஆகி அந்த ஸ்பேசிங் கரெக்டா மேட்ச் பண்ண முடியும். இது போல ஆண்களால ஒரு நேரத்துல குறிப்பிட்ட ஒரு விஷயத்துல ப்ராப்பரா ஃபோக்கஸ் பண்ண முடியறனால அவங்களுக்கு டிரைவிங் பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய பெனிஃபிட்டா இருக்கும். இப்போ பெண்களோட விஷன் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா பெண்களுக்கு ஒரு ப்ராடர் விஷன் இருக்கும், ஆண்களுக்குன்னு ஒரு ஃபோக்கஸ்டான விஷன் இருக்கும். பெண்கள் இப்ப இங்க நேரா பார்த்துட்டு இருக்கும்போதே சைட்ல நடக்கிற விஷயங்களையும் நம்மளால ஒரு வைடர் விஷனோட பார்க்க முடியும். ஆண்கள் இப்படி கரெக்டா ப்ராப்பரா ஃபோக்கஸ் பண்றதுனால டிரைவிங்னு வரும்போது டிராஃபிக் ரொம்ப ஹெவி டிராஃபிக்கா இருக்கலாம், இல்ல பார்க்கிங் ஸ்லாட்ல கரெக்டா வண்டியை பார்க் பண்ணோம் அப்படின்னாலும் கரெக்டா போய் ஜென்ஸ்னால அந்த ஸ்பேசிங்ல கரெக்டா அவங்களால எஃபிஷியண்டா இருக்க முடியும். பெண்களுக்கு இந்த வைடர் விஷன் நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கனால பெண்கள் கொஞ்சம் அந்த ஸ்பேசிங்ல நம்ம கொஞ்சம் குறைவா இருக்கும். இது போல ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி கடவுள் பல விஷயங்களை ஆசீர்வதிச்சு தேவைக்கேற்ப கொடுத்திருக்காரு. அடுத்ததாக ESP power, extra sensory perception. இப்போ பெண்களுக்கு இன்ட்யூஷன்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, சில விஷயங்களை கலந்து பேசும்போது, புதுசா ஒருத்தரை பார்க்கும்போதோ பழகும் போதோ, சில விஷயங்களை குடும்பங்களை தீர்மானிக்கும் போது, ஏதாவது முடிவுகளை எடுக்கும்போது பெண்களுடைய உள்ளுணர்வுகள் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும். இது ஒத்து வரும், இது சரி வராது, இந்த மனிதரை பார்க்கும்போது எனக்கு ஒரு நெகட்டிவ் ஃபீலிங் வருது, இவங்க சரியானவங்களா இருப்பாங்கன்னு தோணல, இல்ல ஒருத்தர் பேசும்போது அது பொய்யா இருந்தா பெண்களால உடனே கண்டுபிடிக்க முடியும். இது போல இன்ட்யூஷன்ஸ் வந்து பெண்களுக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும். இங்க இருந்துகிட்டே தன்னோட குடும்பத்துல இருக்க இல்ல தன்னை சார்ந்த யாராவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைனாலோ அவங்களுக்கு ஏதாவது கஷ்டத்துல இருக்காங்கனாலோ பெண்களுக்கு தூரத்துல இருந்தும் அதை உணர முடியும். மத்தவங்க சொல்ற விஷயத்தை இன்னும் நல்லா ஆழமாக புரிஞ்சுக்க முடியும். அவங்க சொல்றதையும் தாண்டி பெண்களால புரிந்து கொள்ள முடியும். எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன், இந்த ESP பவருங்கிறது பல விதங்கள்ல செயல்படலாம். அடுத்ததாக லவ் கோஷியன்ட். அன்பு பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு உரியது, பெண்களுடைய சிறப்பு என்பது லவ் அண்ட் கேர். குழந்தைகளா இருக்கட்டும், முதியோரா இருக்கட்டும், இல்ல உடம்பு சரியில்லாத வீட்டுல இருக்க நோயாளிகள், வெளியே இருக்கிற நோயாளிகள் யாரா இருந்தாலும் ஆணை விட பெண்ணினால அதிக அன்போடவும் கேரோடவும் மத்தவங்கள பாத்துக்க முடியும். இமோஷன் கோஷியன்ட், உணர்ச்சிகள் பொறுத்த வரைக்கும் பெண்களால தங்களுடைய உணர்வுகளை சிறப்பாக நிர்வகிக்க முடியும். அந்த சூழ்நிலைக்கும் சுத்தி இருக்கவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல இவங்க கிட்ட இந்த அளவுக்கு இமோஷனை காமிச்சுக்கலாம், இல்ல இதை ஹேண்டில் பண்ணிக்கலாங்கிறது, இந்த இமோஷன்ஸை ஹேண்டில் பண்றதுல பெண்கள் ரொம்ப சிறந்தவங்களா இருக்காங்க. அதே போல தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துறதுலயும் ரொம்ப எக்ஸ்பிரசிவா இருப்பாங்க.
ஸ்பிரிச்சுவல் கோஷியன்ட், ஆன்மீகம் பொறுத்த வரைக்கும் எல்லாரும் பொதுவா நினைச்சிட்டு இருப்போம் பெண்களுக்கு தான் ஆன்மீகம் ஜாஸ்திங்கிறது. அது கிடையாது. ஆன்மீகம் என்பது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவானது. கடவுள் தனக்குரிய தேடலை ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒவ்வொரு மனிதனுடைய இதயத்தினுடைய ஆழத்திலையும் வச்சிருக்கிறாரு. கடவுளுக்குரிய தேடல் வந்து ஆண்கள் கிட்ட வேற மாதிரி இருக்கும். இந்த ஸ்பிரிச்சுவல் கோஷியன்ட்ங்கிறது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவானதாக இருந்தாலும் ரிலிஜியாசிட்டிங்கிறது பெண்கள்கிட்ட ஜாஸ்தியா இருக்கும். இப்ப அதிகமா இந்த ஜெபங்களை உட்கார்ந்து அந்த டைமுக்கு உரிய இந்த ஜெபங்களை சொல்றது, ஜெபமாலை சொல்றது, இல்லை நவநாள் எடுக்கிறது, ஸ்லோகங்களை சொல்றது, இந்த நாளைக்கு இந்தந்த வேலைகளை இந்த டைம்க்கு நான் செய்வேன், இந்த மாதிரி ஃபாஸ்டிங் இருக்கிறது, இல்லை வீட்டுக்கு நான் டெய்லி விளக்கேற்றுவேன், சாம்பிராணி போடுவேன், இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் ரிலிஜியாசிட்டி பொறுத்த வரைக்கும் பெண்கள் வந்து அதிகமா உயர்ந்திருக்காங்க. மேனேஜரியல் கோஷியன்ட், நிர்வாகத்திறன் பொறுத்த வரைக்கும் பெண்கள் தங்களுடைய ஆளுமையிலும் நிர்வாகத்திலும் ரொம்ப சிறப்பாக செயல்படுவாங்க. குறிப்பாக தங்களுடைய குடும்பம், அவங்களுடைய கிளான், இல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், அவங்களோட ஆபீஸ்ன்னு வரும்போது நிர்வாகத்திறன் பொறுத்த வரைக்கும் பெண்கள் தங்களுடைய ஆளுமையை சிறப்பாக கையாளுறவங்களா இருப்பாங்க. விசேஷமா இந்த 45-50ஸ்ல இருக்க மெனோபாஸ் விமன் இருக்காங்க இல்லையா, இவங்கனால ரொம்ப சிறப்பாக அட்மினிஸ்ட்ரேஷனை கொண்டு போக முடியும். இதை அறிந்த நம்முடைய முன்னோர்கள் தான் தங்களுடைய கிளான் அப்படின்னு வரும்போது அவங்களுடைய ஒரு சூழலுக்கு அவங்களுடைய குரூப்ஸுக்கு பெண்களை தலைவிகளாக ஏற்படுத்தி அரசியாகவும் ராஜமாதாவாகவும் வச்சு பெண்களை நிர்வகிக்க வச்சாங்க. இன்னும் கூட எத்தனையோ மலைவாழ் மக்கள், ட்ரைபல்ஸ் கிட்ட இந்த ஒரு வழக்கம் இருக்குது. பெண்களை தங்களுடைய தலைவியாக வைத்து பெண்களை நிர்வகிக்க வைப்பது. இதை உணர்ந்து அவங்க செயல்பட்டுட்டு வராங்க. பாடி கோஷியன்ட், பெண்களுக்கு தங்கள் உடலோட ஒரு நல்ல தொடர்பை ஏற்படுத்திக்க முடியும். உடல்ல ஏற்படுற மாற்றங்கள், சிம்டம்ஸ், சேஞ்சஸ் எல்லாம் பெண்களால கரெக்டா புரிந்து கொள்ள முடியும். குறிப்பாக 5 அறிவுகள், பார்த்தல், கேட்டல், நுகர்தல், சுவைத்தல், தொடுதல், இந்த மாதிரி 5 சென்சஸ் இருக்குது இல்லையா? இதை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு அதிகமா ரொம்ப ஷார்ப்பா இந்த சென்சஸ் வேலை செய்யும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு தொடுதல் பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய கூட்ட நெரிசல்ல நம்ம இருக்கும்போது, இல்ல ஒரு பஸ்ல ஒரு க்ரௌடா இருக்குது, ஸ்டாண்டிங்ல நிக்கிறோம், பயங்கர ரஷ்ஷா இருக்கு, அந்த கூட்டத்திலையும் கூட பெண்களுக்கு தங்களை யாரெல்லாம் கடந்து போறாங்க, அவங்களோட செயின் லைட்டா நகர்ந்தா கூட ஒரு சின்ன மூமெண்ட்னாலும் சின்ன தொடுதல்னாலும் பெண்களால அதை உணர முடியும். அத்தனை பேருக்கு கை கொடுத்துட்டு வந்தாலும் ஒருத்தர் தப்பான ஒரு எண்ணத்தோட கை கொடுக்கும் போதும் தன்னை தவறாக தொடும் போதும் பெண்களால் அந்த தொடுதலை உணர்ந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும். ஆண்களுக்கு அவ்வளவு பெரிய கூட்டத்துல ஒருத்தர் அவங்க பாக்கெட்ல இருந்து பிக் பாக்கெட் அடிச்சா கூட அது தெரியாம இருக்கலாம். பெண்கள் உணர்வு பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பாடி சென்சேஷன்ஸ், உடம்பினுடைய கம்யூனிகேஷன் பொறுத்த வரைக்கும் பெண்கள் ரொம்ப சிறந்து இருக்கிறாங்க. கம்யூனிகேஷன் பொறுத்த வரைக்கும் பெண்களால தங்களுடைய எண்ணங்களை சிறப்பாக மற்றவங்களுக்கு வெளிப்படுத்த முடியும், நல்ல ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள முடியும். அதனாலதான் இப்ப எத்தனையோ ஓப்பனிங்ஸ்ல telecalling, call centres, receptionist jobs, இல்ல நியூஸ் ரீடிங் வேலைகள்லாம் பெண்களுக்கு அதிகமான ஓப்பனிங்ஸ் இருந்துட்டு இருக்குது. இப்போ ஒரு ஆண் வந்து சராசரியா ஒரு நாளைக்கு 7000 வார்த்தைகளை தான் பேசுறான் அப்படின்ட்டு சொல்லுது. இதே ஒரு பெண் என்பவள் ஒரு நாளைக்கு 20,000 வார்த்தைகள் ஆண்களை விட ஒரு 13,000 வார்த்தைகள் அதிகமாக பேசுறோம் அப்படின்ட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க ரிசர்ச்ல. பெண்கள் பொதுவாகவே கம்யூனிகேஷன்ல சிறப்பாக இருக்கும். எம்பத்தி, பிறரோட உணர்வுகளோட இணைந்து பயணிப்பது. இப்போ தங்கிட்ட ஒருத்தர் பேசிட்டு இருக்காங்கன்னா பெண்களால அவங்க இடத்துல இருந்து அவங்க சொல்றத புரிஞ்சுக்கிட்டு அவங்க உணர்வுகளோட இணைந்து பயணிக்க முடியும். அவங்களுக்கு ஆறுதலை இன்னும் நல்லா பெட்டரா கொடுக்க முடியும். இதனாலதான் இப்போ இருக்கிற காலகட்டங்கள்ல ஃபீமேல் கவுன்சிலர்ஸ்க்கான நீட் தேவைகள் அதிகமாயிட்டே இருக்குது. நேச்சர், இயற்கையோட பெண்களுக்கு இயல்பாகவே ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப் இருக்கு. பெண்கள் இயல்பாகவே இயற்கையோட தன்னை தொடர்பு படுத்திக் கொள்வாங்க. ஈகோ ஃபெமினிசம், பெண்களுக்கும் இயற்கைக்கும் இடையில் இருக்கிற ஒரு பந்தம், பெண்களுக்கும் இயற்கைக்கும் உள்ள இருக்கிற ஒரு உணர்வு, அந்த கனெக்ஷன், ரிலேஷன்ஷிப். பெண்களால இயற்கைக்கும் இயற்கையால பெண்களுக்கும் பல நன்மைகள் இருக்குது. இதை அறிந்திருந்த நம்முடைய முன்னோர்கள் அந்த காலத்துல இருந்தே இன்னும் வரைக்கும் விவசாயத்தை ஆரம்பிக்கும் போது நாத்து நடுறாங்கன்னா கூட ஒரு இளம் பெண்ணை, ஒரு பருவ பிள்ளையை கூப்பிட்டு முதல் சில நாத்துக்களை நட சொல்லி அதுக்கப்புறம் தான் நாத்து நடுற வேலையை ஆரம்பிப்பாங்க. பெண்கள் மரங்களோட சைக்கிளோட நல்லா ஒத்து போவாங்க. மரங்களுக்கு இருக்கிற மாதிரியே இலையுதிர் காலம், கோடை காலம், குளிர்காலம், இந்த மாதிரி ஸ்ப்ரிங், வின்டர், சம்மர், ஆட்டம் 4 பருவ காலங்கள் இருக்குது இல்லையா? இதே போல பெண்களுக்கும் என்று பருவ மாற்றங்கள் இருக்கும். பெண்கள் இயற்கையோடையும் ஐம்புலன்கள், பஞ்சபூதங்கள் என்று சொல்றோம் இல்லையா, 5 எலமெண்ட்ஸ், நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இந்த ஐம்புலன்களோடும் தன்னை சுத்தி இருக்கிற புல் பூண்டுகள், இந்த பிரபஞ்சங்கள், கோள்கள் எல்லாத்தோடையுமே பெண்கள் கனெக்டடா இருக்காங்க. இப்படி இயற்கையோட தங்களை தொடர்பு படுத்தி இருக்கிற பெண்கள் தங்களை சுத்தி இருக்கிற இயற்கையோட சேர்ந்து தன்னை தாண்டி தன்னை சுத்தி இருக்கிற புல் பூண்டுகள், பறவைகள், விலங்குகள், தன்னை மிஞ்சி இருக்கிற பிரபஞ்சங்கள், கோள்களோடையும் கூட பெண்களால தொடர்பு படுத்திக்க முடியும். இன்னும் நம்முடைய உடல் அமைப்பு, ஹார்மோன்கள், நம்ம உடலுடைய செயல்பாடு ஒவ்வொன்றத்தையும் பத்தி இனி வர நாட்கள் இன்னும் ஆழமாக பெண்மையை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். இத்தனை ஆசீர்வாதங்களையும் வரங்களையும் பெண்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்து ரொம்ப ஸ்பெஷலாக இறைவன் நம்மளை படைச்சிருக்கிறாரு. ஆண்களுக்கும் சமுதாயத்துக்கும் அகிலத்துக்கும் பிரபஞ்சத்துக்குமே தகுந்த ஒரு துணையாக இருக்கும்படியாக. சிறுமியாக இருந்த நான் பெண்ணாக பூப்படைந்தது இந்த மகளிர் தினம் அன்னைக்கு. எனக்கும் இந்த நாள் ரொம்ப ஸ்பெஷல், இந்த நாளுக்கும் நான் ரொம்ப ஸ்பெஷல். அவ்வளோ ஸ்பெஷலான நான் ரொம்ப ஸ்பெஷலான இந்த நாள்ல ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான உங்ககிட்ட இதையெல்லாம் சொல்வது என்னுடைய கடமைன்னு நான் உணர்ந்திருந்தேன். தோழியே, சகோதரியே, உன் பெண்மை ஓர் வரம். இதை உணர்ந்திருந்தால் உன் இல்லத்துக்கும் சமூகத்துக்கும் சுற்றத்துக்கும் அகிலத்துக்கும் பிரபஞ்சத்திற்குமே நீ ஒரு பொக்கிஷம். உன் பெண்மையை நேசி, உன் பெண்மையை போற்று, பெண்மையை கொண்டாடுவோம். மீண்டும் சந்திப்போம். ஆண்டவரின் பணியால், இயேசுவின் மனையால், மாதா பிள்ளை. ஆண்டவர் போற்றி, மரியே வாழ்க.